அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திலிருந்து சொந்த நாடுகளுக்கு செல்லும் மற்றும் வருகை தரும் வெளிநாட்டவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான தகவலை வெளியிட்ட உள்துறை அமைச்சகம் மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து ஃபோன் கால்களால் ஏற்படும் ஆபத்து, எச்சரிக்கையாக இருங்க. அடுத்து ஜெலிப் ஷோக்கில் நடந்த சோக சம்பவம். அடுத்து கள்ளசாராயம் வியாபாரியை விரட்டி பிடித்த சால்மியா காவல்துறை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் இப்போ பயோமெட்ரிக் ஸ்கேன் எடுக்க அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இதுக்கு பயந்தே பல பேர் பார்த்தீங்கன்னா லீவுக்கு ஊருக்கு போகாமல் இருக்காங்க. நாம எவ்வளோ தடவை நம்ம சேனலில் இது தொடர்பாக பல வீடியோக்கள் போட்டும் இன்னமும் பல பேர் இந்த பயோமெட்ரிக் தொடர்பாக கேள்விகள் கேட்டு தான் இருக்காங்க. அதாவது பயோமெட்ரிக் ஸ்கேன் எடுக்காமல் போனால் ரிட்டர்ன் குவைத் வரும்போது பிரச்சனை வருமா வராதா இப்படி தாங்க கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுங்க. நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். இப்போ பயோமெட்ரிக் ஸ்கேன் எடுக்க குவைத் ஏர்போர்ட்லேயே தனியாக இதற்காக சென்டர் அமைக்கப்பட்டுள்ளது. குவைத்திலேருந்து ஊருக்கு வரும்போது குவைத் ஏர்போர்ட்டுக்கு கொஞ்சம் பிஃபோராக போயிடுங்க. அதாவது பிஃபோராக போனீங்கன்னா அங்கே வந்து ஒரு சென்டருக்கு அங்கேயே வந்து உங்களுக்கு வந்து எடுத்துருவாங்க. அதுபோல் ரிட்டர்ன் குவைத்துக்கு வரும்போது இமிகிரேஷன் எடுப்பதற்கு முன்னாடி பயோமெட்ரிக் சென்டருக்கு போயிட்டு லைனில் நின்று பயோமெட்ரிக் ஸ்கேன் முடிச்சுட்டு நீங்கள் வாங்க. இந்த தகவலை குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதற்காக இந்த மிக முக்கியமான தகவலை உங்கள் நண்பர்களுக்கு கட்டாயமாக ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் எவ்வளோதான் உள்துறை அமைச்சகம் விழிப்பாயிருங்க, உஷாராயிருங்க, எச்சரிக்கையாக இருங்கன்னு சொன்னாலும் பல பேர் பார்த்தீங்கன்னா இன்னமும் எந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ அரேப் டைம்ஸில் ஒரு செய்தி வெளியாகி உள்ளது. அதாவது வீடியோ கால் பண்ணி ஒருவன், நான் உள்துறை அமைச்சகத்தில் மிக முக்கிய அதிகாரியாக இருக்கேன், உங்களுடைய bank details, bank ATM number கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கொய்த்தி கிட்ட கேட்டிருக்கான். இந்த கொய்த்தியும் எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். டீடைல்ஸ் கொடுக்கப்பட்ட அடுத்த 5 நிமிஷத்துல மொத்த பணத்தையும் ஆட்டையை போட்டு எஸ்கேப் ஆகிட்டான் அந்த ஃப்ராடு பேர் வழி. அரபியில பேசி கொய்த்தியை ஏமாத்தி 1226 குவைத் தினாரை ஆட்டையை போட்டான். நாமெல்லாம் ஏமாத்துறாங்க. அதனால அதிக எச்சரிக்கையாக இருங்க. எவன் கேட்டாலும் உங்க civil ID number, bank details, ATM பின்னு எதையும் கொடுக்க வேண்டாம். அதிக எச்சரிக்கையாக இருங்க. முக்கியமா புதுசா குவைத்துக்கு போறவங்க. ஏன்னா வெளிநாட்டில் அதிகமாக பாதிக்கப்படுவது பார்த்தீங்கன்னா புதுசாக குவைத்துக்கு வரவங்க தாங்க. கொஞ்சம் ஏமாந்தா போதும் மொத்தமாக விபத்து அடிச்சுட்டு போயிடுவான். நார்மல் கால் பண்ணியோ வீடியோ கால் பண்ணியோ எவனாச்சும் ஏதாவது உங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டால் கொடுக்காதீங்க. உள்துறை அமைச்சகம் எவ்வளோ முறை சொன்னாலும் மக்களிடையே பார்த்தீங்கன்னா இந்த விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் கூட இல்லைங்க. ஏமாத்துறவன் டிசைன் டிசைனாக யோசிச்சு பல வழியில் நம்மளை ஏமாத்திட்டு தான் இருக்கான். நாம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நாம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற மொத்த பணமும் காலி. அதனால இந்த மிக முக்கியமான விழிப்புணர்வு தகவலை உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா கள்ளசாராயம் வியாபாரம் அமோகமாக நடந்துட்டு வருது. உள்துறை அமைச்சகம் எவ்வளவுதான் ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுத்தாலும் சில கள்ளசாராயம் வியாபாரம் செய்யறவனுங்க திருந்த மாதிரி தெரியலைங்க. நேற்று ஒரு சம்பவம் சால்மியா ஏரியாவில் நடந்துள்ளது. 2 வெளிநாட்டவர்கள் சுமார் 213 கள்ளசாராய பாட்டில்களை எடுத்து சென்ற போது காவல்துறை அதிகாரிகளால் ரெட் ஹேண்டடாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். விசாரணையில் அந்த கள்ளசாராய வியாபாரிகள் கொடுத்த வாக்குமூலத்தில் பேட்டரி மற்றும் பிற கெமிக்கல் கலந்து இந்த சாராயத்தை தயாரித்ததாகவும் ஒரு பாட்டில் 10 கேடிக்கு விற்பனை செய்வதாகவும் கைதானவர்கள் வாக்குமூலம் கொடுத்துள்ளார்கள். இப்போ இது தொடர்பாக விசாரணை தொடங்கியுள்ளது குவைத்துடைய உள்துறை அமைச்சகம். இந்த கள்ள சாராயம் குடிக்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க.
இந்த கள்ளசாராயம் குடித்தா உங்க கண்ணு, கிட்னி, லிவர்னு எல்லாமே பாதிக்கப்படும். கடைசியில் குவைத்தில் தான் மரணிக்க வேண்டியதாக இருக்கும். உங்களை நம்பி ஊரில் அப்பா, அம்மா, ஒய்ஃபு, குழந்தைங்க பல பேர் உங்களுக்கு காத்துட்டு இருக்காங்க. அவங்களோட எதிர்பார்ப்பில் மண்ணள்ளி போட்டுறாதீங்க. அடுத்த தகவல், ஜெலிப்ஷேக் பகுதியில் ஏசியா நாட்டை சேர்ந்த ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் அந்த உடலில் ஏகப்பட்ட வெட்டு காயங்கள் இருப்பதாகவும் வன்முறையில் ஈடுபட்ட காயங்கள் தென்படுவதால் மரணித்த நபரின் உடல் தற்போது பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்த பிறகு மரணத்திற்கான முழு விவரம் தெரிய வரும். அடுத்து வாங்க ஃப்ளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. திருச்சி டு குவைத் 13,500 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி 34 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் 14,600 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் 33 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. மும்பை டு குவைத் 12,600 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு மும்பை 33 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் 75 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு 33 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. சென்னை டு குவைத் 13,500 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை 29 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாய் 48 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 982 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 664 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 700 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.